அப்படின்னு உடனே அவ என்ன பண்றா, எப்படியும் செத்துருவான் அவன், அந்த சாவறதை நம்ம பார்க்க முடியாது எனக்கு, ஏன்னா பெத்த தாயாச்சு, என்ன இருந்தாலும் ஹியூமன் லவ் அப்படி இல்லாம போயிடும், மதர்லி லவ். அதை கொண்டு போய் போட்டுட்டு அப்புறம் தூரம் ஒரு அம்பு விடுற தூரத்துல தான் போய் உட்காந்து அழுவுறா. அதில் போட்டிருக்கு ஜஸ்ட் அண்ட் பவ் ஆர்ச்சர் இது போடுற அளவு தான்.
ம்.
அங்கே போய் இருந்துக்கிட்டு ஆண்டவரை நோக்கி கத்துறா, அழுவுறா. பெரிய ஜாதியாக்குன்னு சொன்னீங்க, எல்லாம் சொல்லியிருப்பா, பெரிய ஜாதியாக்குன்னு சொன்னீங்களே, இப்ப தண்ணி இல்லாம சாவ கிடக்குறானே, எனக்குன்னு யாரும் இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அப்போ வந்து திருப்பி ஏஞ்சல் ஆஃப் லார்ட் அங்கே வருது.
ம்.
அங்கே வர்றாரு, வந்துட்டு சொல்றாரு, பிள்ளையின், அப்போ சொல்றாரு பாரு அழகா, பிள்ளையின் அழுகைய ஆண்டவர் கேட்டாரு.
ம்.
ஸோ the concentration என்னன்னா, ஆகார் வந்து ஒரு பெரிய இதா அவர் ஆண்டவர் எடுக்கல. ஆனா ஆபிரகாம் வித்து, ஆபிரகாம் வழியா வந்த பிள்ளைங்கிறனால அந்த அழுக சத்தம் வந்து ஆண்டவர்.